நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வாரம் ஆரம்பத்திலே தங்கம் மற்றும் வெள்ளி விலை கடுமையாக அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இன்னைக்கு ஒரே நாளில் கிலோவிற்கு வெள்ளி எட்டாயிரம் ரூபாய் அதிகரிச்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இந்த வீடியோவில் தங்கம் மற்றும் வெள்ளி அதிகரித்து என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். சரிஞ்சா வாங்குறதுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நண்பர்களே. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் முந்நூற்றி பதினெட்டு ரூபாய். எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய். பத்து கிராமோட விலை மூணாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா முப்பத்தோராயிரத்தி எட்நூறு ரூபாய் நண்பர்களே. ஒரு கிலோ பார் வெள்ளி மூணு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய். நேற்று விலையோட கம்பேர் பண்ணால் கிராமுக்கு எட்டு ரூபாயும் கிலோவில் எட்டாயிரம் ரூபாயும் வெள்ளி விலை இன்னைக்கு கடுமையாக அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க, அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் அதிகரிச்சிருக்கு. எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுவும் கடுமையாக அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. எவ்வளோ அதிகரிச்சிருக்கு, என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பதினாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூணு ரூபாய். எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபாய். பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபாய். இதில் நூறு கிராமோட விலை பதினாலு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி முந்நூறு ரூபாய். நேற்று விலையோட கம்பேர் பண்ணால் கிராமுக்கு நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாயும், சவரனில் பார்த்தீங்கன்னா நேற்று விட இன்னைக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னைக்கு தங்கம் விலை வார தொடக்கத்திலேயே அதிகரிச்சிருக்கு. சில பொருளாதார நிபுணர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தங்கம் விலை இந்த வருஷம் ஒரு லட்ச ரூபாய் தொற்றும், அப்படியே தான் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் தாண்டி போயிட்டு இருக்கு நண்பர்களே. இது இன்னும் நின்ன பாடே இல்லை. சரி வாங்க, அடுத்து டுவெண்ட்டி டூ கட்டான ஆபரண தங்கம் அதிகரிச்சிருக்கு. எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய். இதில் சவரன் அதாவது எட்டு கிராம் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய். பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பதிமூணு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையோட கம்பேர் பண்ணால் கிராமுக்கு நூற்றி எழுபது ரூபாயும், சவரனில் கம்பேர் பண்ணால் நேற்று விலையோட இன்னைக்கு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாயும் நேற்றை விட இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே தங்கம் விலை. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் விலை நிலவரம். இந்த நாளையே தங்கம் விலை அதிகரிச்சாலோ இல்லை சரிஞ்சாலோ கண்டிப்பாக நம்ம சேனலை மறுபடியும் பதிவு பண்ணுற நண்பர்களே. நீங்கள் செய்ய வேண்டியதான் ஒன்றே ஒன்று தான். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் இப்போ பண்ணிவிடுங்க. ஒருவேளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய லைக்லாம் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த விலை நிலவரத்தை உங்களை சந்திக்கிறேன்.